மக்களே, P S R Propertiesல இன்றைக்கி நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு வீடு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஒன்றே முக்கால் சென்டில் நீட்டாக கட்டியிருக்காங்க இந்த வீடு. சமையல் கட்டுங்க அது. இது பார்த்திங்கன்னா பெட்ரூமு, ஒரு ஹால் இருக்குதுங்க. செல்ஃபு எல்லாமே வச்சுருக்காங்க. ஜன்னல் எல்லா ரூம்லேயுமே ஜன்னல் இருக்குது. நல்லா வெளிச்சமாக காத்தோட்டமாக இருக்க மாதிரி இவங்க கட்டியிருக்காங்க நண்பர்களே. பார்த்திங்கன்னா மேலே போகிறதுக்கு ஸ்டெப்ஸு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒன்றே முக்கால் சென்டில் கட்டியிருக்காங்க. இருபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க நண்பர்களே. ஃபுல்லாகவே வந்துட்டு டைல்ஸ் போட்டிருக்காங்க. கிழக்கு பார்த்த வீடுங்க. ஒன்றே முக்கால் சென்ட்டோட சேர்த்தி பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. ஸ்க்ரீன்லேயே நம்பர் வரும், அந்த நம்பர் கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. திருப்பூர் மாவட்டத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காங்கேயம் ரோட்டில் நாச்சிபாளையம் பக்கத்தில் இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்துட்டு ஃப்ளாட் ஆயிருங்க. வீடுகளை கட்டுறதுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாகவே வீடு ஆயிடுச்சுன்னா இன்னுமே டெவலப் ஆயிரும். சுற்றியும் பாருங்கள், உங்களுக்கு கம்பெனிஸ் வீடெல்லாம் நிறையா இருக்குது. அதனால் டெவலப் ஆகிட்டு இருக்க ஒரு ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்கு. இதுதாங்க என்ட்ரன்ஸு. ஒன்றே முக்கால் சென்ட்டில் பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க. நல்லா நீட்டாக இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் வரும், அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.